இயக்குனர் h vinoth இயக்கத்தில் உருவாகியுள்ள ஜனநாயகன் விஜயின் கடைசி திரைப்படம் என்பதால் பெரும் எதிர்பார்ப்பு உருவாகியுள்ளது. அண்மையில் malaysia தலைநகர் kuala lumpur இல் நடைபெற்ற ஜனநாயகன் படத்தின் இசை வெளியீட்டு விழா பிரம்மாண்டமாக அமைந்தது. இந்த நிகழ்ச்சியில் சுமார் எண்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட ரசிகர்கள் கலந்து கொண்டனர். தனது ரசிகர்களை நேரில் சந்தித்து உரையாடி நடனமாடி உற்சாகப்படுத்திய விஜய், இது தன்னுடைய கடைசி படம் என்பதால் ரசிகர்களிடம் உணர்ச்சி பூர்வமாக பேசினார். இந்நிகழ்வு படத்தின் மீதான எதிர்பார்ப்பை இன்னும் பல மடங்கு அதிகரிக்கச் செய்தது. ஜனவரி ஒன்பதாம் தேதி திரைக்கு வரவுள்ள ஜனநாயகன் படத்திற்கான முன்பதிவுகள் தற்போது உலகம் முழுவதும் தொடங்கியுள்ளன. குறிப்பாக கேரளா மற்றும் கர்நாடக மாநிலங்களில் அதிகாலை ஆறு மணி சிறப்பு காட்சிகள் அறிவிக்கப்பட்டுள்ளதால் ரசிகர்கள் உற்சாகத்தில் உள்ளனர். ஜனநாயகன் படத்தின் முன்பதிவுகள் ஏற்கனவே வெளிநாடுகளில் தொடங்கிவிட்டன. அதேபோல் பெங்களூருவில் சில திரையரங்குகளில் மட்டும் முன்பதிவுகள் தொடங்கிய நிலையில் டிக்கெட்டுகள் சில மணி நேரங்களிலேயே விற்று தீர்ந்துள்ளன. பெங்களூருவில் காலை ஆறு மணி காட்சிக்கு ஆன்லைன் புக்கிங்கில் ஆரம்ப விலையே ரூபாய் எட்நூறு என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் ஜனநாயகன் படத்தின் சிறப்பு காட்சிகள் அதிகாலை நான்கு மணி முதல் தொடங்கும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்போது கர்நாடகா மற்றும் கேரளா மாநிலங்களில் அதிகாலை ஆறு மணிக்கு சிறப்பு காட்சிகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் அதிகாலை காட்சிகளுக்கு தடை இருப்பதால் காலை ஒன்பது மணி முதல் காட்சிகள் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக சிறப்பு காட்சிகளை காண விரும்பும் ரசிகர்கள் கேரளா மற்றும் கர்நாடக மாநிலங்களை நோக்கி படையெடுக்க வாய்ப்புண்டு. ஜனநாயகன் படத்தின் ரிலீஸுக்கு இன்னும் எட்டு நாட்கள் உள்ள நிலையில் இதுவரை நடந்த அட்வான்ஸ் புக்கிங்கில் ரூபாய் பதினைந்து கோடியை தாண்டியிருப்பதாகவும் கேரளாவில் மட்டும் இதுவரை ஒன்று புள்ளி ஒன்று எட்டு கோடி ரூபாய் வசூல் செய்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. தமிழ்நாட்டில் இதுவரை முன்பதிவு தொடங்காத நிலையில் விஜயின் முந்தைய படங்களை விட வசூலில் மாபெரும் சாதனை படைக்கும் என திரை வட்டாரத்தில் எதிர்பார்க்கப்படுகிறது.